வந்துட்டு நானும் பரவாயில்லைன்னு பார்த்துட்டு வந்த பிற்பாடு வீட்டுக்குள்ள நான் உட்கார்ந்துருக்கிறேன். வெளியில எல்லாரும் ஆட்சிமார்கள்லாம் பேசிக்கிறாங்க. மூக்கு மேல பார்த்துருக்குங்கிறா ஒருத்தி, என்ன இப்படி பச்சை பசலையா பிடிச்சிருக்குங்கிறா ஒருத்தி. திருமணம் முடிந்தது. என்ன செய்வது? சாதாரண மனுஷனா இருந்தால் அவனுக்கு என்ன தோன்றும்? எனக்கு என்ன தோன்றிட்டு என்றால், விரும்பியது கிடைக்கவில்லை என்றால் கிடைத்ததை விரும்பு. நான் விரும்பியது எனக்கு கிடைக்கவில்லை, கிடைத்ததை விரும்பினேன். ஏழு குழந்தை பிறந்து மூணு பொண்ணு ரெண்டு பொண்ணு கல்யாணம் ஆச்சு. இன்னொரு பொண்ணுக்கு வைகாசி மாசம், அதோட பொண்ணு தீர்ந்து போச்சு, கதை முடிஞ்சு போச்சு. துன்பங்களை ஏற்றுக்கொள்ள பழகி அந்த துன்பங்களை சகித்துக் கொள்ள பழகி கொள்ள வேண்டும். இறைவன் ஒரு கட்டத்தில் கருணை புரிவார்.